குருநாதா, உங்கள் பாதம் எங்கள் குருவே சரணா. சாமி மல்லிகை மலர் கொண்டு மலரடி போற்றினேன். அந்த மல்லிகை மலர் கொண்டு மலரடி போற்றினேன். அந்த கொங்கு மல்லி கொண்டு குணமோடு போற்றினேன். குருவே, உங்கள் பாதம் நான் குணமோடு போற்றினேன். பாதார மாமலர் ஆதாரமாகவே,
ஓஹோ,
குருவி பாதார மாமலர் ஆதாரமாகவே, ஆதாரமாகவே அடிபணிந்தேன் குருவே. குருவே, இந்த அத்திபுரத்தின் குலகுருவாக விளங்கி வரக்கூடிய எங்கள் குருநாதராக விளங்கி வரக்கூடிய
ஆ ஆ
சொல்வித்தை, வில்வித்தை, கதாயிர பயிற்சி, போர் பயிற்சி, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வாள் பயிற்சி, அனைத்து வீர பயிற்சிகளையும் இந்த குருமார்களுக்கு கற்றுக் கொடுத்து தங்களுடைய திருவடி பாதங்களுக்கு என் சிறந்தாண்டி பணிவார்ந்த வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ துரியோதனமன்னா, இந்த 56 நாட்டு தேசத்தை அரசாட்சி செய்கின்ற துரியோதனமன்னா, என் பாதம் பணிந்ததனால் நீ என்றும் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் தெரியுமா?
குருவே. உண்மைதான். எப்படி?
பாதம் அது பணிந்தாலே
அப்படியா?
துரியோதனமன்னா, நீ தாங்குனே வாழ்வில் இருப்பாய்.
அப்படியா?
ஓஹோ ஓஹோ.
எந்த பாதம் பணிந்தாதாலே என்று சுகம் வாழ்ந்திருப்பாய்.
குருவே, ஆகட்டும் ஆகட்டும்.
பதமாது பணிந்ததாலே துரியோதனா தாங்குடே வாழ்ந்திருப்பாய். துரியோதனா பதமது பணிந்தாதாலே
குருவே,
56 நாட்டிலும் அதிபதியாக விளங்கக்கூடியும் மாமன்னன் துரியோதனா என்னுடைய பாதத்தில் மல்லிகை முல்லிகை இருவாச்சி கோங்கு வந்தார் என்று சொல்லக்கூடிய அநேகமான வாசனை திரவியங்களை கொண்டு வந்து என் பாதம் பணிந்ததினால் இந்த டெல்லி என்று சொல்லக்கூடிய அசாபத்தில் என்றென்றும் சுக சேமமாக வாழ்ந்திருப்பாய்.
சரி. குருவே, உங்கள் சித்தம் எனது வாக்கியம். இருந்தாலும் உங்களை எதுக்காக வரவழைத்தேன் தெரியுமா?
என்னை எதற்காக, என்ன காரணத்துக்காக என்னை அழைத்தாய்?
அப்படியா?
ஆம்
ஒன்றும் அறியாதவர் போல் கிடைக்க வேண்டாம். குருவே, 18 18 நாள் போர் பாண்டவர்களுக்கும் கௌரவருக்கும் முதல் 10 நாள் சண்டைக்கு எனது தாத்தா பீஷ்மர் சேனாதிபதி பட்டம் ஏந்தி 10 நாள் சண்டையிலே வெற்றி பெற முடியாமல் 10ஆம் நாள் சண்டையில் அம்பு படுக்கையில் வீரமரணம் அடைந்து படுத்திருக்கிறார்.
துரியோதனா. ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ யார்? பிதாமகர்,
என் தாத்தா பிதாமகன் பீஷ்மர்.
பிதாமகர் பீஷ்மர்.
அவருக்கு பிறகு யாருக்கு சேனாதிபதி பட்டம் கொடுக்கலாம் என்று பெரியவர் ஆலோசித்து எங்கள் குலகுருவாக விளங்கி வரக்கூடிய உங்களுக்கு சேனாதிபதி பட்டத்தை கொடுத்தோம்.
ஆ ஆ
என்ன தாத்தா இழுப்பு வேண்டி கிடைக்கிறது?
துரியோதனா, அதாவது 10 நாள் பாரத போரில் பீஷ்மராக, அதாவது ஒரு தலை பட்சமாக போர் செய்தார்.
குருவே,
யார்? பீஷ்மர் ஒரு தலை பட்சமாக போர் செய்து அந்த அர்ஜுனனுடைய பானத்தினால் அன்பு படுக்கையாக பட்டு கொண்டிருக்கின்றார்.
எப்படி இருப்பது நம்புறமாக இருந்தாலும் பாசம் என்பதோ பாண்டவர்கள் மீது.
இருப்பது பாண்டவர்கள் மீது, யாருக்கு? பிதாமகருக்கு.
சரி.
அப்படி இருந்தாலும் அவர் அன்பு படுக்கையில் இருந்தாலும் எனக்கு அதாவது போர் செய்வதற்காக சேனாதிபதி பட்டம் கொடுத்த என்றால், அதாவது 3 நாள் பீஷ்மருக்கு 10 நாள் சேனாதிபதி பட்டம் கொடுத்தாய், எனக்கு 3 நாள் மட்டும் சேனாதிபதி பட்டம் கொடு.
சேனாதிபதி பட்டம். ஆமாம். ஆமாம்.
அந்த தர்மருடைய சிரசை உன் காலடியில் கொண்டு வந்து வைக்கிறேன்.
குருவென்று பார்க்கிறேன், இல்லை என்றால் ஒரு அடியில் மூளையை கலக்கி விடுவேன் ஜாக்கிரதை.
துரியோதனா!
குருவே, 10 நாள் சண்டையில் அந்த பீஷ்மர் ஒரு புறம் ஒரு தலை வச்சமாக போர் புரிந்தார் என்று சொல்கிறீர்கள்.
ஆமாம்,
அவர் பாண்டவர் மீது பாசம் கொண்டவர்.
பாசம் கொண்டவர்.
ஆனால் நீங்கள் எங்கள் மீது பாசம் கொண்டவர் தானே?
ஆம்.
11 நாள் சண்டையிலேயே அந்த பாண்டவர்களை அனைவரையும் கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? ஏன் 2 நாள் சண்டையில ஏன் பாண்டவர்களை கொல்லவில்லை?
துரியோதனா, அதாவது
குருவே, என்ன நடந்தாலும் சரி, வெட்டி வார்த்தை கொட்டி இறக்க வேண்டாம்.
ஆ ஆ ஆ
நேற்றுடன் 12 நாள் சண்டை முடிந்து விட்டது.
ஆ ஆ ஆ
போனது போகட்டும், இருப்பது இன்னும் 6 நாள் சண்டை.
ஆமா.
பாண்டவர் நாளை விடிந்தால் 13 நாள் சண்டைக்கு பாரத போருக்கு அனைவர்களும் வருவார்கள்.
ஆ ஆ சரி.
தங்களுக்கு சேனாதிபதி பட்டம் கொடுத்திருக்கிறது.
ஆ
பாண்டவர்களை கொல்ல வேண்டும்.
ஆ
பாண்டவர்கள் ஐவர்களும் அந்த 4 பேரும் 4 புறமாக இருந்து சண்டை செய்வது யாருக்காக?
ஆ யாருக்காக?
தர்மனுக்காக.
அதாவது துரியோதனா,
குருவே
நான் சொல்வதை கேள்.
சொல்லுங்கள்.
அதாவது தர்மரோடு அர்ஜுனன், பீமன் 3 பேரும் ஒரு இடத்தில் இருந்தால் அந்த தர்மனுடைய சிரசை நாம் கொண்டு வந்து வர முடியாது.
ஓ, நீங்கள் தர்மனுடைய சிரத்தை கொண்டு வருகிறீர்களா?
அதாவது உனக்கு தர்மருடைய சிரம் வேண்டும், அவ்வளவுதானே.
உண்மையா? தர்மன் உயிரோடு இருந்தால்தானே அவர்கள் நாட்டை ஆள்வதற்கு ஆசைப்பட்டு சண்டை செய்வார்கள்.
நாட்டை ஆழ்வார். தர்மர் இறந்தால் அவரும் சேர்ந்து இறந்து விடுவார்கள்.
ஓ, தர்மனை கொன்று விட்டால் அவர்களும் அண்ணன் இல்லை என்று அவர்களும் இருந்து விடுவார்கள்.
இறந்து விடுவார்கள்.
பாரத போர் அதோடு முடிந்துவிடும்.
பாரத போர் அதோட முடியும் என்றும் 56 தேசத்துக்கு நீயே அதிபதி.
<laughs> இதற்குத்தான் குரு என்று ஒன்று வேண்டும் என்பது. பாத்தியா குட்டிக்காரர், அவரு எங்க தாத்தனுக்கு பெருசா இருக்குது.
சரி சரி.
மூளை. குருவே, எப்படி தர்மனுடைய சிரத்தை கொண்டு வருவது?
அதாவது
அவர்கள்தான் ஐவர்களும் அங்கே ஒன்றாகவே இருக்கிறார்களே.
அவர்களை தனியாக, ஆமாம், யார்? அர்ஜுனன், பீமன், நகுல சகாதேவன், இவர்களை ஒரு பக்கமாக நீ சண்டைக்கு இழுத்து செல்.
அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன். ஓ, அவர்களை தனித்தனியாக பிரிக்க வேண்டும்.
பிரிக்க வேண்டும்.
தர்மன் தனியாக நிற்க வேண்டும்.
தர்மர் தனியாக பாடிகூடாரத்தில் இருப்பார்.
அப்போது நான் சென்று அவன் சிரத்தை அறுத்து வருவதா?
அப்போது நான் சென்று சிரத்தை அறுத்து வருகிறேன்.
ஓ, நாங்கள் சென்றால் எதிராளி வந்திருக்கிறான் என்று தர்மனை பார்க்க விட மாட்டார்கள்.
பார்க்கப்பட மாட்டார்கள்.
நீங்கள் அவர்களுக்கும் குலகுரு, எங்களுக்கும் குலகுரு.
ஆமாம், குலகுரு சந்தேகம் வராது.
நீங்கள் சென்றால் சந்தேகம் வராது. தாத்தா, இதற்குத்தான் குரு என்று ஒன்று வேண்டும் என்பது.
ஆ ஆ
எப்படி மதல்காரன்?
அருமைங்க.
அதனால நாங்களும் தாலி கட்டுறது ஒரு இருக்கட்டும்.
அதனால
அதனால இருந்தாலும் பாண்டவர்களை எப்படி பிடிப்பது? யார் அவர்களை சண்டைக்கு அழைப்பது?
அதாவது பாண்டவர்களை தனியாக,
ம் ம்
அவர்களை தனியாக போருக்கு அழைத்தாய் அண்ணால்.
குருவே, ஒரு யோசனை இருக்கிறது.
எப்படி
யாராங்க? டேய் டேய் உருண்டு கொஞ்சம்.
மூணு மூஞ்சனா
என் குரு சொல்வதை கேட்டாயா?
என்ன சுவாமி சொல்ற?
பாண்டவர்கள் ஐவரும் ஒன்னாக இருந்தால், ஐவரும் ஒற்றுமையா இருந்தால் அவர்களை கொல்வது எளிதல்ல.
ஒற்றுமையாக இருந்தால் முடியாது, கொல்ல முடியாது.
4 திசைக்கு 4 பேரை அனுப்பணும்.
சரி,
தருமன் ஒருவனே பாடி கூடாதத்தில் இருப்பான்.
இருக்கணும்.
அவனுடைய சிரத்தை நான் சென்று அறுத்து வருகிறேன் என்று என் குரு கூறுகிறார்.
சரி, எப்படி சாமி?
அதற்கு ஒரு யோசனை. பாண்டவர் நாம் நேரடியாக சண்டைக்கு அழைத்தால் வருவார்களா?
வரமாட்டாங்க.
அதற்கு ஒரு யோசனை.
எப்படி?
அவர்கள் வீண் சண்டைக்கு போக மாட்டார்கள், வந்த சண்டையை விட மாட்டார்கள்.
ஆமா, விட மாட்டார்கள்.
அதற்கு ஒரு வழி இருக்கிறது.
எப்படி?
வாரி வாரி கொடுத்தால் வலிய சண்டைக்கு செல்லக்கூடிய பொன் பொருள் திரவியங்களை வாரி கொடுத்தால் போதும்.
ஆமா, சரி, பொன்பொருள் வாரி கொடுத்தால் போதும்.
எப்படி வாரி கொடுத்தால் போதும்? எப்படி?
ஆமா சாமி,
கூலிக்கு மாரடிக்கக்கூடிய கிங்கிலிய நாட்டை ஆளக்கூடிய கிங்கிலி மன்னர்கள் இருக்கிறார்கள்.
நாட்டை ஆளக்கூடிய. ஆமா சாமி.
அவர்களுக்கு ஓலை அனுப்ப வேண்டும்.
ஓலை
கடிதம் அனுப்ப வேண்டும்.
கடிதம். சரி, எப்படி சாமி?
எப்படி? அடே அர்ஜுனா, நெஞ்சிலே துணிவு இருந்தால், உன்னுடைய நெஞ்சிலே துணிவு இருந்தால், மீசையில் முறுக்கு இருந்தால், உன்னுடைய வில்லுக்கு வீரம் இருந்தால் வாடா சண்டைக்கு என்று கெங்கிலிய மன்னர்களை ஏவி விட்டு அவர்களை வலிய சண்டைக்கு அழைக்க வேண்டும்.
அடே அர்ஜுனா. சரி, சரி, இருந்தால் சரி, ஆகட்டும்.
அப்படி என்று சொல்லி எடுத்து வா நிருபத்தை. நிருபம் எழுத வேண்டும்.
சொல்லுங்க.
எழுதுகிறாயா? ஏழு விலாசம் போடு, சீக்கிரம் போடு.
எழுது, சீக்கிரம் போட்ட.
ஏழு விலாசம் எழுதுடா.
ரயில்வே விலாசம் எழுதுறா.
டேய்
டேய், அந்த மண்ணச்சாட்டையை கொடு.
ஏய்,
டேய் சட்டார்,
இதெல்லாம் மாடா அதில் எழுதணும்.
இதெல்லாம் மாட இதுல எழுதணும்.
முதுகு மேல அடிச்சு விடுடா.
முதுகு மேல அடிச்சு விடுவோம்டா.
ஏ வியா, ஏ தாயலி, திருப்பி இவன் என்ன சொல்றான்?
டே பியா, டே தாயாளி, திருப்பி என்னையே சொல்றான். சட்டார்
அதையும் எழுதுறான். நான் டேய் இது வரைக்கும் அழிடா,
ஏய்
என்னடா பண்ற?
அழிச்சாச்சு.
ஸ்ரீலா ஸ்ரீ பல்லு மாதிரி அடிச்சு விடுவோம் பாரு.
சிரியில சிரி ராஜ களமுருந்தியே
ராஜகணம் பொருந்திய டெல்லி அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய துரிய மன்னன் கிங்கிலிய மன்னருக்கு எழுதும் நிருபம்
டெல்லி அஸ்தினாபுரத்தில் கூடிய துரியோதன மன்னன் கிங்கிலி மன்னனுக்கு எழுதக்கூடிய நிறுவனம் என்னவென்றால்
அப்படின்னு எழுதுனா அந்த அர்ஜுனும் தெரிஞ்சுக்குவான்.
தெரிஞ்சுக்குவோம். அப்படி எழுதக்கூடாதா?
போடா பைத்தியக்காரா.
போட போய் இது சரி, நீங்க என்ன சொல்றீங்க? சரி,
இதோ கிங்கிலிய நாட்டு மன்னர்கள், கிங்கிலி நாட்டை ஆளக்கூடிய இந்த கிங்கிலி மன்னர்கள், அடே அர்ஜுனா,
கிங்கிலி நாட்டு மன்னர்கள், கிங்கிலி நாட்டை ஆளக்கூடிய கிங்கிலி மன்னர்கள். அடே அர்ஜுனா,
உடனே மட்டும் எழுதுறா, ஏன்னா பாலமே இடிஞ்சு விழுந்துட மாட்டேங்குது.
சரி சரி, அடே அர்ஜுனா, நெஞ்சிலே துணிவிருந்தால்,
அடே அர்ஜுனா, நெஞ்சிலே துணிவு இருந்தால், மீசையில் முறுக்கு இருந்தால்,
மீசையிலே முறுக்கு இருந்தால், முறுக்கு முறுக்கு மீச கூறு.
முறுக்கா என்ன முறுக்கு? மீச முறுக்குடா.
ஆமா, சரி, ஆ, வாடா அடே அர்ஜுனா, அடே பீமா, வாடா சண்டைக்கு ஆ
மீசையிலே முறுக்கு இருந்தால், உன்னுடைய வில்லுக்கு வீரம் இருந்தால் வாடா சண்டைக்கு. அடே அர்ஜுனா, அடே பீமா, வாடா சண்டைக்கு என்று அழைக்கிறோம். வாடா சண்டைக்கு என்று அழைக்கிறோம் என்று கிங்கிலி மன்னர்கள் எழுவது போல் எழுத வேண்டும்.
ம்.
இதை நீ எங்க அனுப்புற?
எங்க?
அர்ஜுனன் இருக்கிற இடத்துக்கு அனுப்புற.
அர்ஜுன். அப்படியா?
இந்த கிங்கிலி மன்னனுக்கு நிர்வாணத்திலும் கட்டளையிடு, பறைசாட்டு.
சரி, எப்படி பறைசாட்டு.
குருவே, என்ன யோசனை?
ம்.
இப்போது செய்தாயே, இது ரொம்ப முக்கியமான சூழ்ச்சி.
எப்படி?
அதனால கிங்கிலிய மன்னர்கள் அர்ஜுனனை போருக்கு வலவந்தமாக அழைப்பார்கள்.
உண்மைதான். அழைக்கணும் அவர்கள்.
அப்போது அர்ஜுனன் போருக்கு கிளம்பியே ஆக வேண்டும்.
ஆமா, தருமன்.
அப்போது நான் தர்மனுடைய சிரசை கொண்டு வந்து பாதத்தில் செலுத்துகிறேன்.
அப்படியா?
ஆம், நிச்சயமாக.
நிச்சயமாக. அப்படியாகட்டும். சற்று தாங்கள் போய்விடுங்கள்.
சாமி,
பால் பழம் பதார்த்தங்கள் அவர்கள் விடுங்கள்.
போர் கட்டுறதுக்கு போறீங்க, ஒரு தாய் தோணு கட்டிட்டு போறீங்களா? தாய் தோணு கட்டிட்டு போறீங்களா?
ஆயிட்டா கடைக்கு வாடா கட்டிடுவோம்.
ஆ சரி
ஏய், இப்போது கிங்கிலிய மன்னர்கள் வருவது போல் அர்ஜுனுக்கு நிர்வளையாச்சு.
சரி
கட்டளையிடு கிங்கிலிய மன்னர்களுக்கு.
சரி
கிங்கில நாட்டை ஆளக்கூடிய கிங்கில மன்னருக்கு இந்த துரியோன் கட்டளையிட்டு இருக்கிறார்.
சரிங்க.
கேட்கின்ற பொன்பொருள் வாரி தருவான்.
ஆ ஆ
இந்த துரியோன் அர்ஜுனிடத்தில் வலிமாக சண்டை செல்ல வேண்டும்.
சரி, அர்ஜுன மன்ன இடத்துல
எப்படி கூலிக்கு மாரடிக்கிறவங்க அவங்க எவ்வளவு கொடுத்தாலும் போ சொல்லு.
வருவாங்க. சரி, போ சொல்றேன் உடனே. கேளுங்கள் சபையர்களே, கிங்கிலி மன்னர்கள் அர்ஜுன மன்னர்கள் லிகிதம் அனுப்ப இதே சமயத்தில் இந்த பாண்டவர் குலத்தில் பிறந்திட்ட இருவருக்கு இளையோர், இருவருக்கு மூத்தோர், நடுப்பிறந்த நாயகன் ஆளாள் அழகுமன்னன் அர்ஜுனன் சபை தருவார். அவரா மட்டும்.